ஆடு நனைதேன்னு ஓனாய் வருத்தப்பட்ட கதை நம்ம கதையில் கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் இன்றைக்கி தேர்ட் ப்ரொமோவில் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயானுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, அது தெரியும். இந்த கேமே எப்படி விளையாடுறாங்கன்னா, யாருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கோ அவங்கள அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி கீழே கொண்டு வர பார்க்குறாங்க. அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சதும் முத்துக்குமரன் தான். முதல்ல ஜாஸ்தி அருணுக்கும் ராணுக்கும் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் அடித்தார். அதை பார்த்து காப்பி அடித்து இவங்க எல்லோரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ரயனை அடிக்கிறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்கன்னா, முத்துக்குமரன், அருண், அதுக்கப்புறமா மஞ்சரி, இவங்க 3 பேரும் சேர்ந்து ரயான் அட்டாக் பண்ணுறாங்க. இதில் அந்த ஒரு ட்ரம் மாதிரி மாட்டிக்கிட்டு இடிச்சிட்டு இருக்காங்கல்ல அந்த டாஸ்கில். அதை அடிக்கும்போது இப்போ ரயன் பக்கத்தில் இவர் விஜய் விஷால் நிற்க தான் செய்கிறாரு. தீபக்கும் பவித்ராவும் சைடில் நின்று பார்த்துட்ருக்காங்க. மித்தவங்க எல்லாம் அவுட் ஆகிட்டாங்க போல இருக்குது. மித்த தீபக்கும் பவித்ரா மட்டும் சைடில் நின்று பார்த்துட்ருக்காங்க. 2 பேரும் இன்வால்வ் ஆகலை. ஸோ 3 பேர் சேர்ந்து 2 பேர் சேர்ந்து இதை அட்டாக் பண்ணுறாங்க. இதுக்கு பவித்ரா வந்துட்டு கும்பலாக சேர்ந்து அட்டாக் பண்ணுறீங்களே தப்பா, ஏதோ அவங்க பெரிய நியாயத்தின் தர்மத்தின் தலைவி மாதிரி தான் அவங்களுக்கு மனசில் நினப்பு. எல்லா இடத்துலையும் வந்து தான் மட்டும் நியாயத்தை பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து லக்கில் எல் கூட கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இந்த முந்தின கேமில். அவங்களுக்கு தான் வியட்நாம் ட்ரிப்பு கிடச்சிருக்கு, அது அவங்களுக்கு மறந்து போச்சு. அவங்க அப்புறம் என்னென்னா, ஒரு வாட்டி எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் போய் அது தர்ஷா குப்தா வந்து இவங்களால தான் அவுட் ஆனாங்க. அந்த வீக் வந்து லாஸ்ட்டில் இருந்தது பவித்ரா தான். பயங்கரமான லக்கில் தான் தர்ஷா குப்தாவுக்கு அந்த எவிக்ஷன் மாறி இவங்க வந்து உள்ளே இருக்காங்க. பட் வெளியில் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்குன்னா லக்கு இல்லை, எனக்குன்னா யாருமே சப்போர்ட் இல்லை, அந்த மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் இல்லை, அதனால தான் ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ உட்காந்துட்டு மஞ்சரி கிட்டேயும் ஜாக்லின் கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் இப்படி கும்பலாக சேர்ந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணுறது தப்பாக தெரியலையான்னு. எது ரயான் அட்டாக் பண்ணுது. அதுக்கு ரயான் சொல்கிறாரு, பார்க்குற மக்களுக்கு தெரியும் பவின்னு ரயான் வேற பேசுகிறாரு. அப்போ முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, நீங்களும் தானே நேற்று பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ நீங்கள் ஏதோ ஒன்று கேட்குறாரு. கேட்குறதுக்கு வந்து பவித்ரா சொல்கிறாங்க, நான் எல்லாரோட போர்டையும் தான் பிடுங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. அந்த டைம் என்னென்னா, பவித்ரா வந்து இது ஜாக்லின் இந்த பக்கத்தை என்ன டிஃபெண்ட் பண்ணுறாங்கன்னா, யார் பாயிண்ட்ஸ் டேபிளில் யாருக்கு ஜாஸ்தி பாயிண்ட்ஸ் இருக்கோ அவங்கள தானே அட்டாக் பண்ண முடியும் பவின்னு ஜாக்லின் வந்து அந்த பக்கம் யார் முத்துக்குமரனுக்கு டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அப்போ ரயான் வந்து இங்கே இருந்துட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு அவர் சொல்கிறாரு, பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே தலையாட்டி சொல்கிறாரு. அது ஒரு மாதிரி ப்ரொவோக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உடனே வந்துட்டு, டேய் நீ உள்ளே வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே அப்படின்னா தனியாக கூப்பிட்டு போய் பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறாரு. முத்துக்குமரன் தனியாக கார்னரில் உட்காந்து இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவர் நடுவில் இடையில கான்வர்சேஷனில் வந்துக்கிட்டு நீ வந்து இப்போ வேணும்னா தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறான்ட்டு அப்படி தனியாக போய் உட்காராரு. அப்போ வந்து முத்துக்குமரன் சொல்கிறாரு, யாரும் யாரையும் டிஃபெண்ட் பண்ண வேண்டாம், அவங்கவுங்க விளையாட்டு அவங்கவுங்க காமிக்கட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்லி முடிக்கிறாரு. அப்போ ரயான் என்ன சொல்கிறாருன்னா, 2 டேஸ் முன்னாடி ஃபேர் அன்ஃபேர் இருந்துச்சு, இப்போ இல்லையான்னு. அதாவது 2 டேஸ் முன்னாடி அவங்க 5 பேர் சேர்ந்து இவங்களை அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அதை திரும்பவும் கலர்றாரு. ஏன்னா அதை ப்ரொவோக் பண்ணால் முத்துக்குமரன் வந்து ப்ரொவோக் ஆவார், கோவப்படுவாருன்னு தெரியும். ஸோ முத்துக்குமரனை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அவனை அடித்து மட்டுமே நம்ம முன்னுக்கு வரலாங்கிற ஒரு அக்லி கேம் தான் ரயான் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி அவங்கள ஏற்கனவே விஜய் சேதுபதி சார் சொல்லியிருக்காரு, ப்ரொவோக் பண்ணுறது, இந்த not cool சொல்கிறது, கத்தாத, காது வலிக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பட் அதைத்தான் வந்து ரயான் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. இதில் பவித்ரா வேற, ஐயோ இது வரைக்கும் அவங்க கும்பலாக ஒரு நியாயம் பேசுறதுக்காக எடுத்து வச்சு நான் பார்த்ததில்ல. ஒரே ஒரு இடத்துல மஞ்சரிக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதை தவிர இந்த இடத்துலையும் நான் பார்த்ததில்ல.
இப்போ வந்துட்டு கும்பல், ஏன்னா அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் இல்லை இல்லையா, அதனால் அவங்களும் கத்திட்டு இருக்காங்க. இதான் இப்போ நடக்குது. இதுக்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரிக்காக ரயான் அந்த ஃபோன் கால் டாஸ்க் அட்டன் பண்ணி மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட்டும் ரயானுக்கு 2 பாயிண்ட்டும் கிடச்சிருக்கு. அதை நான் ப்ரமோ பார்த்தே கண்டுபிடிச்சிட்டேன். பட் இப்போ லைவ்லேயும் அது வந்தாச்சு. ஸோ அதான் நடந்திருக்கு. இதே மாதிரி அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.